ரோபோவை இப்படி உட்கார வச்சு பேசிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ஐயோ,
உங்க வளர்ச்சியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுற பல பேர்ல நானும் ஒருத்தன்.
thank you thank you தேங்க்யூண்ணா.
பாண்டியராஜன் சாரை பத்தி.
ஒரு கோயில் திருவிழா, அப்போ சார் வந்து சீஃப் கெஸ்ட்டு. என்னுடைய நிகழ்ச்சி பெயிண்ட்டு போட்டு நான் 3 மணி நேரமாக வெயிட் பண்ணுறேன். பெயிண்ட்லாம் அப்படியே ஃபுல்லாக ஷேவ் பண்ணி அப்படியே மெல்ட் ஆகி அவ்வளோ ஹீட் இருக்கும். அதுக்கப்புறம் என்னை எல்லாத்தையும் வாட்ச் பண்ணியிருக்காரு. என் பெர்ஃபார்மன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் மேடை ஏறி தான் கையில் உள்ள காஸ்ட்லியான வாட்ச் மொத மொத ப்ரெசன்ட் பண்ணது சார் தான். அதுலேருந்து 22 வருஷம் நட்பு எங்களுக்கும் சாருக்கும். இப்போ அவங்க குடும்பத்தில் வந்து 3 பசங்க இருக்காங்க இல்லையா, நான் ஒரு மூத்த பிள்ளை மாதிரி தான்.
ம்
அவங்க வீட்டுக்குள்ளே போய் கிச்சனில் எனக்கு வேணும்னா அண்ணி இது எனக்கு வேணும் அப்படின்னு சாப்பிட்ற அளவுக்கு இப்போ இல்லை, ஒரு 2000லேயே உரிமை கொடுத்த ஒரு இயக்குனர். என்னன்னா நம்ம ஜெயா டிவியில் ஒரு ஷோ பண்ணாங்க, ஸ்டெப்ஸ் the real ஷோன்னு சொல்லி.
ம் ம்
380 நடன இயக்குனர்கள் ஒரே மேடையில், இதுவரை யாரும் பண்ணதே கிடையாது, ஜெயா தொலைக்காட்சி தான் பண்ணாங்க.
ஆமா.
அப்போ சார் எல்லா ஷோலையுமே ஒரு வெரைட்டியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் எப்பயுமே கொடுப்பார், ஒரு மேஜிக் பண்ணிடுவார். அப்படி எல்லாருமே சாரை வந்து கேட்குறாங்க, சார் நீங்கள் வந்து இந்த ஷோவில் ஏதாவது பண்ணுங்க. அப்போ என்னுடைய ஷோ பார்த்ததுக்கப்புறம் சொல்றாரு, இல்லை இந்த ஷோ நான் பண்ணணும்னா எனக்கு கூட ரோபோ சங்கர் இருந்தால் நல்லாயிருக்கும், நான் ஒருத்தன் மட்டும்தான், நான் அந்த கார்டு இல்லாத ஒரு டான்சர். இல்லைங்க அவருக்கு கார்டுலேயே வெளியே ஸ்டேஜ் பெர்ஃபார்மர் எப்படி நீங்கள் இங்கே கொண்டாடுவீங்க, அப்படி இல்லைன்னா நான் பண்ணவே மாட்டேன்னு அந்த ஷோவில் அடம் பிடிச்சார். முத நாள் ரிஹர்சலில் நேரு இண்டோர் ஸ்டேடியத்தில் ராஜு மாஸ்டர், பிரபுதேவா மாஸ்டர் மொத்த கும்பலும் உட்காந்துருக்கு. பாண்டியராஜன் என்ன பண்ண போறாரு, நான் பெயிண்ட் அப்பிக்கிட்டு ஓரமா ஒரு தூணுக்கு பின்னாடி நிற்கிறேன்.
ம்
என்னன்னா ஃபர்ஸ்ட் இவர் ஆடுவார், ஆடி முடிச்சோடனே இவருக்கு சட்டையை கழட்டுவார், மொத்த டான்சர்ஸ் அப்படி ஓவர்லாப் பண்ணுவாங்க. கட் பண்ணால் நான் ஃபுல்லாக அப்படி மெட்டாலிக் பெயிண்டோடு நிற்பேன், இவருடைய மாஸ்க் போட்டு டின் டக் டின் டக் டின் ஆடி முடிச்சு திரும்ப அப்படியே ஓவர்லாப் பண்ணால் பழையபடி மெட்டாலிக் ட்ரெஸ்ஸோடு அவர் நிற்பார்.
ம்
புரியுதுங்களா? ஃபுல் மெட்டாலிக் ட்ரெஸ்ஸில் நான் உள்ள ஒரு பாடி ஃபிட் மாதிரி போட்டு மெட்டாலிக் அது போட்டு அந்த டான்சர்ஸ் வந்து என்னை மறைக்கும் போது நான் அவுட் போனால் அவர் கரெக்டாக அந்த மெட்டாலிக் பெயிண்டில் மாஸ்க்கு ஏன் மூஞ்சியே மாட்டல வந்து அண்ணா அப்படி யார் திடீர்னு நான் எஸ்கேப் சொல்லியிருப்பேன்.
புரிஞ்சுது. ஆ ஆ
அதை ரிஹர்சல் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் பிரபு மாஸ்டரும் ராஜு மாஸ்டரும் கூப்பிட்டு, நீலாம் நம்ம என்னத்தை ஆடி என்ன செய்ய, நாளைக்கு முடிஞ்சது கதை. அடுத்த நாள் பேப்பர்லேயே வந்து மெயினாக ராம்ஜி மாஸ்டர், பிரபு மாஸ்டர் எல்லாத்தையும் போட்டு மெயினாக போட்டது பாண்டியராஜன் சார் வந்து ரோபோ சங்கர் மூலியமாக இப்படி ஒரு வெரைட்டியான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாருன்னு சொல்லி. ஸோ அந்த மேடையில் அவ்வளவு டான்சர்ஸ் மத்தியில் ஒரு காடு இல்லாத எனக்காக போராடி அவரோட பண்ணால் பண்ணுவேன், இல்லைன்னா நான் வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து கெஸ்ட்டாக வர்றேன் அப்படின்னு சொல்லி எனக்காக சொன்னது பாண்டியராஜன் சார்.
அத்தனை பேர்.
அந்த மாதிரி நிறைய இருக்கு.
ஸ்டஃப் இருக்குது. எப்பவுமே நன்றி மறக்காத ஆள். அது ரொம்ப இருக்கிறது கஷ்டங்க. அது மெயின்டைன் பண்ணுறாப்புல இன்னைக்கு வரைக்கும். அதில் ஒரு பந்தா இருக்காது, உண்மை இருக்கும்.
எனக்கு சாருடைய டான்ஸு மிரண்டுட்டேன்.
டான்ஸா?
பல.
குரு எப்படியோ சிஷ்யர் அப்படியோ.